அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் பச்சை பட்டாணி பரட்டல் செய்ய போகிறோம். அது பச்சை பட்டாணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலைல வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்தளவு சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து அதுக்கு கடுகு, ஜீரகம், உளுந்து, காஷ்மீர் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், ரெட் மிளகாத்தூள், ஆயிலு, உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில்லை, தக்காளி எல்லாத்தையும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்சம் ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். கடுகு போடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. உளுந்து போடுவோம். அப்புறம் ஜீரகம், கருவேப்பில்லை, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா நல்லா கிண்டுவோம். லைட்டாக வதங்கட்டும். பார்த்து லைட்டாக வதங்கிடுச்சு. தக்காளி போடுவோம். நல்லா வதக்குவோம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெட் மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். வதங்கட்டும். இப்போ நம்ம பச்சை பயிறு போட்டுருவோம். பச்சை பயிறு போடலாம். எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பச்சை பயிறு வேக வைக்காமல் உப்பு போட்டிருந்தோம். இப்போ லைட்டாக மட்டும் உப்பு போட்டுருக்கோம், அந்த மசாலாவுக்கு மட்டும். இப்போ பச்சை பயிறு பரட்டல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.